Jeeva Today நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது அண்மை காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில நிகழ்வுகள். இதை நான் கடந்த கால ஒரு நிகழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். அப்படி என்ன நிகழ்வுகளை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், இப்போ இரு தினங்களுக்கு முன்பாக சரத்குமார் அவருடைய குடும்பத்தில் நடைபெற்ற ஒரு திருமண நிச்சயதார்த்தம், திருமணம் கூட இல்லை, திருமண நிச்சயதார்த்தம். அதாவது அவருடைய முதல் மனைவியின் மகளான நடிகையுமான வரலட்சுமி அவர்களுக்கு அவர் நிக்கோலைஸ் என்கின்ற அவருடைய காதலருடன் திருமணம் செய்வதற்கான நிச்சயதார்த்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. சரி, இதில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருமணத்தை பற்றியோ அவர்கள் இணையேற்பு நிகழ்வுகளை பற்றியோ நாம் பேசப்போவதில்லை. அதற்கு மாறாக சமீப காலமாக இது போன்ற நிகழ்வுகளில் பெருகி வரக்கூடிய ஆடம்பரங்கள், அதுதான் இப்போ நாம் ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தேசிய அளவில் அம்பானியோட மகன் திருமண முன்னேற்பாடுகள், அதாவது இதே போன்று நிச்சயார்த்தம் இப்போ கூட ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருக்காங்க. இது வரைக்கும் அது என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. நம்முடைய பண்பாட்டிலோ மரபிலோ இல்லாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வையும் அவர்கள் மிக பிரமாண்டமாக என்று சொன்னால் நாம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு, மலைத்து போகின்ற அளவிற்கு பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ராதிகா வீட்டு திருமணம், சரத்குமார் வீட்டினுடைய நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் பிரமுகர்கள், அதே போல் திரைத்துறையை சார்ந்த பிரமுகர்கள் எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க. அம்பானி வீட்டு நிகழ்வை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகமெங்கும் இருந்து முக்கியமான நபர்கள், அரசியல் தலைவர்கள், பல்வேறு தேசத்தினுடைய பிரதிநிதிகள், பிரமுகர்கள், இவங்க எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இதில் நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, இத்தகைய ஆடம்பரங்கள் ஏன் குற்றமாக பார்க்கப்படுவதில்லை? இவை குற்றம் இல்லையா? இது எப்படி இந்த பணம் இவங்க கையில் இவ்வளவு சேருது? அந்த பணத்தை இப்படியாக செலவழிப்பது என்பது, அதாவது இந்த நாட்டிலே எவ்வளவு தூரம் மக்கள் இன்னலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த வாதத்தை மற்றவங்க கஷ்டப்படுறாங்க, நீங்கள் அதுக்காக இன்பமாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் சொல்லலை. ஒரு மனித இனம் அப்படி இயங்க முடியாது. ஆனால் இது போன்ற ஆடம்பரம் இப்போ அதே போல் இன்னும் கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாரா அவர்களுடைய வீட்டிலும் இதே மாதிரியான நிகழ்வுகளை பார்த்தோம். ஒரு திருமண நிகழ்வு என்றால் அப்படிப்பட்ட ஆடம்பரத்தோடு அது நடைபெற்றது. இந்த இடத்துல ஒரு வேறுபாட்டை நான் பார்க்குறேன். அதை தான் நான் முக்கியமாக பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன்.
ஜெயலலிதா அம்மையாருடைய வீட்டு திருமணம் இது போன்று பயங்கரமான ஆடம்பரத்துடன் தமிழ்நாட்டிலே நடத்தப்பட்டது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி நடந்தவுடன் அந்த திருமணம் ஒன்றே மக்கள் அவர் மீது வைத்திருந்த ஒரு மகத்தான நம்பிக்கையை தகர்த்தெறிவதற்கு ஒரு அடித்தளமாக அமைந்தது. அதுக்கு என்ன காரணம்? நாம் நம்முடைய தலைவராக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், நமக்காக வாழ வேண்டிய ஒரு நபர், இவ்வளவு ஆடம்பரமாக ஒரு தன்னல போக்குடன் தன்னுடைய வீட்டு நிகழ்வை நடத்துகிறார் என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இது போன்ற ஆடம்பரங்களை சமூக வலைத்தளங்கள் வழியாக கிட்டத்தட்ட அனைவருமே கொண்டாடுகிறார்கள். இப்போ அங்கே வந்து பிரமுகர்கள் கலந்துக்கிறாங்க, அங்கே போய் பங்கு பெறுறாங்க அப்படிங்கிறத தாண்டி நாம் எல்லாரும் வந்து அதை பார்க்கின்றதன் மூலமாக, ரசிப்பதன் மூலமாக அல்லது உற்சாகப்படுத்துவதன் மூலமாக இது ஏதோ ஒரு சரியான நிகழ்வு என்பது போன்ற ஒரு தோற்றத்தை பெற்று விடுகிறது. கிட்டத்தட்ட வந்து இப்போ இவர்கள் எல்லாருமே வந்து பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள். இவர்களுடைய இன்னும் இதுக்கு முன்னாடியும் கூட நிறைய அரசியல்வாதிகளுடைய, அரசியல் தலைவர்களுடைய வீட்டு திருமணங்கள் கூட இது போன்று நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்டில்தான் காந்தி எளிமைக்கு உதாரணமாக பார்க்கப்பட்டார். காந்தி காலத்துல வந்து காந்தியை போல் இல்லாவிட்டாலும் கூட இது மாதிரியான ஆடம்பரமாக வேறு எந்த தேசிய தலைவரும் கிடையாது. நம்ம பார்த்திருக்கக்கூடிய நேருவாக இருந்தாலும் சரி, டாக்டர் அம்பேத்கராக இருந்தாலும் சரி, நாம் இப்படிப்பட்ட ஆடம்பரத்தோடு அவர்களை நாம் பார்த்ததே கிடையாது. இன்னொரு புறம் தமிழ்நாடு என்று எடுத்துக்கொண்டால் இறுதி வரை மூன்றாம் வகுப்பு பெட்டியில தான் தலைவர் பெரியார் போன்றோர் வந்து பயணம் செய்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய உடை கூட 2 அல்லது 3க்கு மேல் அவர்கள் வைத்து கொண்டதில்லை. அடுத்து நீங்கள் காமராஜரை சொல்லலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அறிஞர் அண்ணா அவர்களை சொல்லலாம். நிறைய உதாரணங்கள் இருக்கு. இவர்கள் எல்லாம் மிக எளிமையாக வாழ்ந்ததற்கு சொல்லுகின்ற முதல் காரணம் என்னவென்றால், நாங்கள் இந்த மக்களுக்காக வாழ்கிறவர்கள், இந்த மக்களுக்கு முன்னால் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையில் எங்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் இது மாதிரியான திருமணங்களின் வழியாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு பணக்காரத்தனம் கொண்டாடப்படுகிறது. உண்மையில பணக்காரர்களாக இருப்பது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் பணக்காரத்தனத்தை கொண்டாடுகிற ஒரு சமூகம் எந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானதாக மாறக்கூடும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஆடம்பரத்தை தன்னுடைய அடையாளமாக நினைக்கக்கூடிய பொது மனிதர்கள் அதிகமாக அதிகமாக அவர்களுக்கு பின்னால் சேருகின்ற இந்த அதிகாரம் என்பதுதான் உண்மையில் மாஃபியாக்களை உருவாக்குகிறது, தாதாக்களை உருவாக்குகிறது, ரவுடிகளை உருவாக்குகிறது, குற்றவாளிகளை உருவாக்குகிறது. என்னடா இது, திருமணம் நடத்துவதை போய் இவங்க வந்து ஒரு குற்றவாளிகளோடையும் மாஃபியா கூடையும் இணைக்கிறார்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை அதுதான்.
அதீதமான ஆடம்பரம் எங்கிருக்கிறதோ, அதீதமான அதிகாரம் எங்கு குவிகிறதோ அந்த இடங்களிலிருந்து தான் சமூகத்தின் அத்தனை குற்றச் செயல்களும் உருவாகின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த ஆடம்பர திருமணங்கள்ங்கிறதுல ஒரு வரையறையை கண்டிப்பாக சட்ட ரீதியாகவே கொண்டு வர வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இதை முதலாவதாக யார் ஒரு முயற்சி எடுத்தான்னு சொன்னால், நம்முடைய பழைய முன்னாள் நிதியமைச்சராக இருந்த பொழுது ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தின்படி டாக்ஸ் ஆன் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு திருமணத்துக்கு நீ 10,000, அன்றைய காலகட்ட அளவில் ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு திருமணத்துக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டமே இங்கே வந்து இயற்றப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை வந்து அதிக நாள் மக்கள் இருக்க விடலை, அந்த சட்டத்தை வந்து நீக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த சட்டம் இல்லை. ஆனால் உண்மையில் அப்படிப்பட்ட சட்டங்கள் கண்டிப்பாக வர வேண்டும். மக்களுடைய வருமானம் மட்டுமல்ல, செலவுகளும் கண்காணிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் உண்மையில் சொல்லப்போனால் செலவுகள் கண்காணிக்கப்பட்டு நீங்கள் நியாயமான முறையில் மட்டும்தான் செலவுகள் செய்ய முடியும் என்று ஒரு சமூகத்தில் ஏற்படுத்தப்படும் பட்சத்தில் அநியாயமாக வருமானம் ஈட்ட வேண்டும் என்கின்ற தேவையே மனிதர்களுக்கு இல்லாமல் போய்விடும். எனவே அப்படிப்பட்ட சட்டங்கள் நமக்கு அவசியம் தேவை. அதே போல நான் இன்னொரு வேண்டுகோளை பொது வாழ்வில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு, சமூக தலைவர்களுக்கு வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திரைத்துறை பிரபலங்கள் கூட இந்த வரிசையில் வர முடியும், ஆனாலும் அவர்களை விட்டு விடுவோம். முக்கியமாக அரசியல் பிரமுகர்கள் இது போன்ற ஆடம்பர திருமணங்களில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை இனி அவர்கள் மக்களுக்கு தர வேண்டும். இந்த ஆடம்பரங்களை இவர்கள் கலந்து கொள்ளுவதன் மூலமாக அதற்கு ஒரு பெருமையை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் அல்லது முக்கியத்துவத்தை ஏற்படுத்துகிறார்கள். உண்மையில் ஆடம்பர திருமணங்களை ஒரு குற்றச் செயலாக பார்க்கக்கூடிய, ஆடம்பரத்தை ஒரு குற்றமாக பார்க்கக்கூடிய ஒரு பொது மனநிலையை நாம் கட்டி எழுப்ப வேண்டிய தேவையில் இருக்கிறோம் என்று நான் கருதுகிறேன். இந்த திருமணங்களை நடத்துவதும் சரி, இதனை கொண்டாடுவதும் சரி, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அவசியமான காலத்தின் கட்டாயம் என்று நான் கருதுகிறேன். இந்த ஆடம்பர திருமணங்களை எப்படி நீங்கள் குற்றச்செயல்களோடு தொடர்புபடுத்துகிறீர்கள்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நான் வந்து அதுக்கு வந்து உடனடியாக தற்கால நடைமுறையிலிருந்தே உங்களுக்கு உதாரணத்தை தர முடியும். இப்போ அம்பானி வீட்டு நிகழ்வை எடுத்துக்கோங்க. அந்த நிச்சயார்த்த விழாவுக்காக அவர்கள் என்னவெல்லாம் செய்திருந்தார்கள்னு சொன்னால், தற்காலிகமாக ஒரு காட்டையே உருவாக்கி இருந்தாங்களாம். அந்த காட்டில் இருந்து மணமக்கள் வர்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கணும், அமைப்பு இருக்கணும். அப்புறம் இன்டர்நேஷ்னலாக வந்து சர்வதேச அளவில் வந்து அனைத்து முக்கியமான பிரமுகர்களும் வந்து அழைக்கப்பட்டு அவர்களும் வருகை புரிந்து, அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிச்சயார்த்தம் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் அவங்க வேலையை விட்டுட்டு அவங்களுடைய முக்கியமான அரசியல் அலுவல்களை விட்டுட்டு அவங்க வர்றாங்க. அதுவே முதல்ல ஒரு குற்றச்செயல். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வில் ரொம்ப வெளிப்படையாக அரசாங்கத்தினுடைய அனைத்து துறைகளும் அந்த நிகழ்வை ஒழுங்கு செய்வதற்காக வேலை பார்த்திருக்கின்றன. அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு மிஸ்யூஸ் நடக்குதா இல்லையா? அது எப்படி நடக்குது? எந்த சக்தியை வச்சு அது நடைபெற முடியுது? அவர்களுக்கு இருக்கக்கூடிய பணம், அந்த அதிகாரம், அதோடு சேர்ந்த அவர்களுடைய அரசியல் அதிகாரம். அதாவது அம்பானி என்பவர் இங்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியாளர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார். எனவே மத்திய அரசினுடைய துறைகள், விமானத்துறையாக இருக்கட்டும், மற்ற துறையாக போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், அவர்கள் முன்வந்து நின்று இந்த ஏற்பாடுகளில் பங்கு பெறுகிறார்கள். ஏன்னு கேட்டால் அவ்வளோ பெரிய கட்டமைப்பு அரசு துறையிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் தனியார் துறைக்கிட்ட அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கான கட்டமைப்பு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அரசு துறையில தான் அவ்வளவு இருக்கு. அப்போ அத்தனை அரசு துறைகளையும் இவர்கள் பயன்படுத்தினார்களே. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மாதிரி தொடங்கும் போது நான் தான் பெரியவனாக இருக்கிறேன் என்று காட்டக்கூடிய இந்த ஒரு அதீத ஒரு மனநோய், ஆடம்பரம் என்பது ஒரு மனநோய். நான் தன்னை வந்து ஒரு மிகப்பெரியவனாக, நான் தான் இந்த உலகத்தில் செல்வமிக்கவனாக இருக்கிறேன் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு மனநோய் அனைத்து தவறுகளையும் செய்ய தூண்டுகிறது அல்லது வழிவகுக்கிறது. அதனாலதான் நம்ம ஆடம்பரத்தை வந்து ஒரு குற்றத்திற்கான ஒரு மூலாதாரம் என்று சொல்லுகிறோம். இந்த ஆடம்பரம் தான் பல குற்றங்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு நம்முடைய பொதுமக்கள் மத்தியில கூட இதனுடைய பிரதிபலிப்பாக தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா, நாமளே ஒரு சின்ன ஒரு காது குத்து அப்படின்னு சொன்னா கூட இன்னைக்கு வந்து பெரிய பெரிய பேனர் வைக்கிறதுல மக்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. தங்கள் சக்தியை மீறி, அதாவது அம்பானியோ அல்லது ராதிகா சரத்குமார் வீட்டையோ நயன்தாராவையோ நம்ம ஒப்பிட முடியாது. இருந்தால் நம்ம யாரோட ஒப்பிடணும்னா நம்மளை நம்ம கூடயே ஒப்பிட்டுக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய செலவுகள் இவற்றோடு ஒப்பிட வேண்டும். அப்படி ஒப்பிடுகின்ற பொழுது நமக்கு வந்து நம்ம ஒவ்வொரு நிகழ்வுக்கும் செலவழிக்கக்கூடிய தொகை என்பது நியாயமானதாக இருக்கிறதா? எவ்வளவு பேர் வந்து தங்களுடைய சக்தியை மீறி செய்கிறார்கள். அப்புறம் அந்த வெளியே காட்டணுங்கிற அந்த ஒரு ஆவல், மிகப்பெரிய பேனர், மிகப்பெரிய ஆடம்பரமான கல்யாண பத்திரிகையிலிருந்து, உண்மையில கல்யாணங்கள் இப்படி நடக்கலை. முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல பந்தல் போட்டு உற்றார் உறவினரை அழைத்து நடத்தப்படுவது தான். இன்னைக்கு நமக்கு புதிய சக்திங்கிறது, புதிய வட்டம்ங்கிறது நட்பு வட்டம். அவர்களை தான் நாம் வந்து கூடுதலாக சேர்த்து கொள்ளலாம். ஆனால் இங்கு ஊரையே அழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனோபாவமும், இதனை மிக ஆடம்பரமாக வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற மனோபாவமும் சேர்ந்து நம்முடைய பொருளாதாரத்தை, மக்களுடைய பொருளாதாரத்தையே மிக அதிகமாக சீரழிக்கிறது என்பதனை நாம் இங்கு கண்டிப்பாக சுட்டிக்காட்ட வேண்டும்.